கிட்டத்தட்ட 7-8 வருஷம் 2017ஆம் ஆண்டு மார்ச் மாதத்துல இருந்து எங்கே போனாலும் அது நிற்கல அந்த தேசிங் ராஜாவினுடைய குதிரை மாதிரியே ஒரு ஃபீலிங் ஒன்று இருக்கும். மாறி வெசல் நிற்குது. அதில் எங்கே போனாலும் என்ன பிரச்சனையாக இருந்தாலும் போலீஸ் இல்லத்தினாலும் சரி, அல்லது வந்து சொல்ல கவலையா இருக்கு இந்த அரசியலுக்கு வந்தாலும் சரி, அல்லது வந்து டிவோர்ஸ் எடுத்த நேரங்களில் என்ன வெசல் நிற்குது, ஒரு வெசல் நிற்குது என்கிற இது வந்து அதுக்கு வந்து ஃபுல் இன்சூரன்ஸ் போட்டிருக்கிறேன். ஆனால் அதில் ஃப்ளட்டு நேச்சுரல் டிசாஸ்டர் போடாம விட்டுட்டேன்னு நினைக்கிறேன். எனக்கு அது தெரியல, அடிச்சு சொன்னேன் நான். சொல்லிச்சுன்னா வெஹிக்கிள் எடுத்து கொண்டு வந்து நீங்கள் கம்பெனியில் போட்டுட்டு ரிப்போர்ட்டை கொண்டு வந்தாங்கன்னு நான் பே கேட்ச் நிற்கிறீங்க. நான் நிற்கிறது ராஜகிரியாவில், அத்துருகிரியாவில், இங்கே தண்ணி ஃபுல்லாக. ஸோ இங்கேருந்து நான் போய் மன்னாரில் என்னண்டு அந்த வெஹிக்கிள் எடுத்து கொண்டு வந்து உங்களுக்கு ஸ்டஃப் அவுட்டில் போட்டு ரிப்போர்ட்டை கொண்டு வந்து உங்களுக்கு கொழும்புல தாரேன்ட்டு. ஸோ பெரிய ஒரு அடிபாடு இருக்கும் நினைக்கிறேன் இன்சூரன்ஸோட. ஃபர்ஸ்ட் இன்சூரன்ஸுக்கு நான் நினைக்கிறேன் காலம் சரியில்லை போடுறது. பார்ப்போம், அதை பிறகு பார்ப்போம். வெசல் போயிட்டுது. அதுக்குள்ள கவலை என்ன, 5 பிளேசர் இருந்தது, அதுக்குள்ள என்னுடைய சாமான்கள் இருந்தது. நாங்கள் தப்பி போன அப்புறம் திருப்பி வரைக்குள்ள கதவு உடைச்சி கதவையும் திறந்து பொதுமக்களில் ஒரு 1-2 பேர் அதுக்குள்ள இருக்க சாமான் எடுத்திருக்கிறேன் நினைக்கிறேன். அது பரவாயில்லை, அது யாரோ ஒரு ஆளுக்கு போனாலும் சந்தோஷம். ஆனால் அது சப்பாத்து கௌசலம் சப்பாத்து, என்னுடைய சப்பாத்துகள், அது இது உடுப்புகள், அது எல்லாம் எடுத்திருக்கணும்னு நினைக்கிறேன். சந்தோஷம், பிரச்சனை இல்லை. அது யார் எடுத்தாலும் யாரோ ஒரு ஆளுக்கு பிரியோசனப்பட்டால் சந்தோஷம். அர்ச்சுனாவுடைய உடுப்பு தானே, அதில் பிரச்சனை இல்லை. அதில் இருந்து சில சில சாமான்கள், கார் சின்ன காரில் இருக்கிற சில சில சாமான்களையும் கலட்டி இருக்கணும்ன்ற ஒரு டவுட் எனக்கு. அது பிரச்சனை இல்லை. அடிபட்டு போயிட்டா கலட்டப்பட்டதோ எனக்கு தெரியலை. ஆனால் தப்பினன்றது ஒரு பெரிய கதை. பெரிய கதை என்றால் நீங்கள் டைட்டானிக் ஃபிலிம் பார்த்துருப்பீங்க, அதோட மோசமான ஒரு கதை. அது அங்கே போய் எக்ஸ்பிளைன் பண்ணி அங்கே எங்கே ரோட்டில் நின்றுன்றது விளங்கப்படுத்தினா தான் உங்களுக்கு ஆறுதலாக விளங்கும். ஸோ அந்த வீடியோக்களை நான் ஆறுதலாக உங்களுக்கு போடுறேன். மிகவும் கவலையாக இருக்கு. எத்தனையோ மக்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். வீடுகள் இல்லை. இப்போ எனக்கு வீடு இல்லாதால சோழி இல்லை, வீடு அடிச்சுட்டு போயில, வீடுகள் இல்லாமல் போயிருக்கு. சொந்தங்கள் உறவுகள் எத்தனையோ பேர் இழக்கப்பட்டிருக்கிறார்கள். அன்றைக்கு வந்து ராமநாதன் அர்ச்சுனா இந்த வீடியோவில் உங்களுக்கு மயூரனுக்கு ஜாக்பாட் அடிச்சிருக்கும். ஒரு சின்னனா ஒரு இனத்துக்கு தேவை இருந்திருக்கு போலக்கு. ஸோ கடவுளுக்கும் சாகிறது பிடிக்கல போலக்கு. நானும் கௌசல்யாவும் போயிருப்போம் தண்ணிக்குள்ள. அதில் அவங்க நேமி ட்ரக் இருந்தபடியாக தான் அது தப்பினது. அதுக்குள்ள எப்படி போனான் எப்படி மாட்டினான் எல்லாம் வீடியோக்கள் இருக்கிறது. வீடியோக்களையும் விளங்கப்படுத்தி ரோட்டுகளையும் கீறி உங்களுக்கு ஆறுதலாக விளங்கப்படுத்துறேன். ஒரு பெரிய கதை. இப்போ அதுக்கு டைம் இல்லை. நான் சந்தோஷமாகவும் பாதுகாப்பாகவும் இருக்கிறேன். ஆனால் மிகவும் மனக்கவலையாக இருக்குது. கிளிநொச்சி மூலதீவாவணியால் பாதிக்கப்பட்ட மக்கள் எவ்வாறு பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள், என்ன நடந்தது ஒன்றுமே தெரியாது. ஃபோன் ஆஃப். எனக்கு இதுக்குள்ள ரங்கி நீந்தி போகக்கூடிய வசதி இருந்தாலும் என்னால் போயிடாது. ஏனென்றால் நான் அப்படி ரங்கி நீந்தி போயிட்டேன் என்று சொன்னால் அது இங்கே இருக்கிற ஆட்கள் 2 பேரையும் பாதிக்கும். திருப்பி போய் அவர் வழி எடுத்துட்டோம். மற்ற இதுக்குள்ள ரங்கி போகிறது எனக்கு பெரிய ஒரு டவுட் என்னென்றால் இது நேரடியாக கழனி கங்கையோட தொடர்பட்டிருக்கீங்க. பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு, பின்னால் முழுக்க வெள்ளம்.